இன்னைக்கு நமக்கு வேலை பெருசா இல்லையே. ம், இன்னைக்கு என்ன செய்யலாம்? ஆ, அதுதான் சரி.
மன்னா, தாங்கள் இங்க இருக்கிறீர்களா? உங்கள் அரண்மனை ஃபுல்லா தேடிட்டு வரோம்.
எதுக்கு என்ன தேடுறீங்க?
இல்லை மன்னா, காலையிலிருந்து அரண்மனை மன்னரை காணவில்லை என்றால் கவலை இருக்கத்தானே செய்யும்.
அட, காலையில இருந்து ரொம்ப போர் அடிக்குது, அதான் இங்க வாக்கிங் போய்கிட்டு இருந்தேன். சரி சரி, இந்த அரண்மனையில என்ன இருக்குன்னு எனக்கே தெரியலையே. நான் தான் ராஜா, ஆனா எனக்கு தான் இந்த பேலஸோட மேப் என்னன்னு கூட தெரியல.
அதுக்கு என்ன ராஜா, கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டா போச்சு.
அதே தான் நானும் யோசிக்கிறேன். ஆஹ், இன்னைக்கே சுத்தி பார்த்துடலாமா?
மன்னா, நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். இன்னைக்கு வேண்டாம் மன்னா, இன்னொரு நாள் சுத்தி பார்க்கலாமே.
ஆ, மன்னா, அது மட்டும் இல்ல, அரண்மனை இன்னும் ரெடியா இல்ல. ஆ, போன வாரம் டீப் கிளீனிங் செய்யணும்னு சொன்னீர்கள், ஆனால் எவரும் செய்யல. ஆ, அதுதான்.
அட, வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்து தானே தெரியணும். நான் ராஜாவாச்சே, பேலஸ் எப்படியும் ராயலா தான் இருக்கும்.
டேய், வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏன்டா என்ன வம்புல மாட்டி விட்ட?
அமைச்சரே, மன்னர் இப்படி சொல்வாரு நான் எதிர்பார்க்கல, ஏதோ யதார்த்தமா சொன்னேன்.
நல்லா சொன்னப்போ அரண்மனையை சுத்தி பார்த்தா நம்ம சோலி முடிஞ்சிருமே.
எம்மாடி, இந்த பழைய குழம்பு எங்க போடட்டும்? அட, அதுக்கு தான் பிரிச்சு இருக்குதே பாட்டி, அதில் போய் வைங்க, என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். எம்மாடி, போன வாரம் வச்ச குழம்பு ஃப்ரிட்ஜ் பூரா நிறைஞ்சிருக்குது, அது எப்பதான் சுத்தம் பண்றதா இருக்க? அட பண்ணிக்கலாம் பாட்டி, நம்ம தானே இங்க பாத்துக்கிறோம், இங்க யார் நம்மள வந்து கண்காணிக்க போறா? சரிம்மா, இந்த ஊறுகாயாவது தூக்கி போடலாம்ல? போட்டுக்கலாம் பாட்டி, ரொம்ப கவலைப்படாத, இங்க நம்ம தான், நம்மளை தாண்டி யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. அரசு, நீங்களா? வாங்க வாங்க.
ம், இதுதான் நம்ம ராயல் கிச்சனா?
ஆமா மன்னா, ராயல் ராயல் கிச்சன். அங்கங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
என்னது இது, கிச்சன் பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு.
அது ஒண்ணு இல்ல அரசே, நாங்க சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். சரியா நீங்க வந்துட்டீங்களா, அதான் அப்படி இருக்கு.
ம், அது சரி. ஆ, இது என்ன பாட்டிலுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கீங்க?
அரசே, அது ஊறுகாய்.
ஊறுகாயா? ம், இதை நான் பார்த்ததே இல்லையே.
இல்ல அரசே, அது வந்து புதுசு அரசே, இனிமேதான் உங்களுக்கு வைக்கணும்.
பா, திறந்தா என்ன இந்த நாத்தம் ஆறுது?
அரசே, இந்த நாத்தத்தை வச்சு நம்ம பல போற ஜெயிச்சிடலாம் போல இருக்கே. அது ஒண்ணும் இல்லை மண்ணா, அது இப்ப போட்ட ஊறுகாய் தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் போட்டோம். அது வந்து நல்லா ஊற ஊற நல்லா இருக்கும் மண்ணா. அது வந்து
ரெண்டாயிரத்தி பதினெட்டா? எம்மாடி!
அரசே, நீங்க இன்னும் ஃப்ரிட்ஜை பார்க்கலையே. எனது ஃப்ரிட்ஜ் அரசே, அது வந்து இனிமேதான் திறந்து பார்த்து சுத்தம் பண்ணி அப்புறமா காட்டுறேன் அரசே.
ஏமா, அங்க ஓரமா ஒண்ணு எடுத்து வச்சிருக்கியே, அது என்னதுமா?
அது வந்து இட்லி மண்ணா.
என்னம்மா கீழே போட்டா தொரையே உடைஞ்சிரும் போலயே.
அது வந்து பிரிசர்வ்டு இட்லி மன்னா. இது வந்து பத்து நாட்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த இட்லி தான் டெய்லி போடுறோம், அதனால தான் நமக்கு கடிக்க முடியல போல இருக்கே.
மன்னா, அந்த ஷெல்ஃப்ல பாத்தீங்களா ஒரு ஓரமான கெட்டு போன பால் இருக்கு.
ஆத்தாடி, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேணாம். அரண்மனையில சாப்பாடு சாப்பிடுற ஆசையே போயிரும் போல இருக்கே. அமைச்சரே, இது என்னுடைய கஜானா. இங்கேயாவது நிறைய பொற்காசுல பார்க்கணும் ஆசைப்படுறேன்.
இவர் எதுக்கு இந்த பக்கம் வந்தாரு? சுவாமி, நீங்க எங்க இந்த பக்கம்?
என்னம்மா இப்படி கேட்கிறாய்? நம்மளுடைய கஜானாவை கண்காணிக்க வந்திருக்கிறேன்.
அது வந்து கஜானாவை சுத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது சுவாமி. தாங்கள் போய் சென்று அப்புறம் வாருங்களேன்.
கஜானால என்ன இருக்கு சுத்தம் செய்ய? நான் போய் பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. நம்ம வீட்டு கிச்சனையே பாத்துட்டேன்.
கிச்சனை பார்த்துட்டுமா இங்கே உசுரோட நடமாடுறீங்க?
ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன். சரி வா, நம்ம கஜானாவை பார்க்கலாம். ஆ, என்னையா ஒரு தங்கத்தை கூட காணோம்.
அதுவா அரசே, அது வந்து என்னன்னா சுவாமி, அதெல்லாம் ஒண்ணுமில்லை. அந்த தங்கம்ல ஒரு இடத்துல பத்திரமாக இருக்கிறது. நான் தான் யாரும் கள்வர்கள் வரக்கூடாது இதை போட்டு வச்சிருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
கள்வர்கள் கஜானாக்குள்ள வருவதா? நீ என்ன பேசுகிறாய்? உண்மையை சொல்.
அது ஒண்ணும் இல்லை மன்னா, ராணி பியூட்டி சீக்ரெட்ஸ்க்காக கோல்டை ஸ்வாப் பண்ணி புலிக்கட்டி வாங்கிட்டாங்க. மன்னா, கோல்டு ஸ்கின்னுக்கு வெயிட்டா இருக்கும். இது ப்ரோபயோட்டிக், நேச்சுரல் க்ளோ தரும்.
அப்போ நம்ம நேஷன் வெல்த் ப்ரோபயோட்டிக்கா மாறிடுச்சா?
மன்னா மன்னா, இது புளியெல்லாம் கொஞ்சம் கிச்சனுக்கு கொடுத்துருங்களேன். நாம மறுநாள் புளி சாதம் செஞ்சு சாப்பிடலாம்.
என்னுடைய ட்ரெஷரா இந்த புலிக்கட்டி இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா மன்னா, புலிக்கட்டிக்கு ரீசேல் வேல்யூ கூட இல்ல.
அப்பாடா, இந்த வீட்லயே இந்த ரூம் தான் பள பள பளபளன்னு இருக்கு. எல்லா ஆயுதங்களும் நல்லா பாலிஷ் போட்டிருக்கு.
வாருங்கள் மன்னா, போன வாரம் தான் எல்லாவற்றையும் எடுத்து சுத்தம் செய்து வைத்தேன். வந்து பாருங்கள்.
இது என்ன ரப்பர் ஸ்வாடா? தொட்டுடனே இப்படி வளையுது.
அரசே, லாஸ்ட் மந்த் இங்க ராயல் சர்க்கஸ் வந்தப்போ சர்க்கஸோட ப்ராப்பர்ட்டிலாம் இங்க மிக்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம நாட்டுல யாரும் பயப்பட மாட்டாங்க போல.
ஏய், இது என்ன ஸ்பியரா இல்ல ப்ரூம் ஸ்டிக் ஹேண்டிலா? காத்து போல இருக்கு.
ஓ, இதை எடுத்து கையில வச்சிருக்கீங்களா மன்னா? இதெல்லாம் அப்படிதான். இதை வச்சு நம்ம போருக்கு போனாலும் ஃப்ரண்ட் லைன்ல போனாலும் எனிமி கிட்ட அது ஓகே நீங்க போங்கன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் செய்து போர் செய்ய முடியாது போல. வழக்க போல வெள்ளை கொடி காட்டிட வேண்டியதுதான். சரி, இவ்வளவு பார்த்துட்டோம். நான் ரொம்ப சோர்ந்து போய்விட்டேன். இன்னைக்கு இதுவே போதும்.
மன்னா, இன்னும் ஒரே ஒரு ரூம் பார்க்கணும்.
<laughs> இன்னும் ஒரு ரூமா? அது என்ன ரூம்?
உங்க பர்சனல் பாத்ரூம் மன்னா.
அடடா, அந்த ரூமா? அவ்வளவு நாளா நான் அதை ஓபன் பண்ணவே இல்லையே.
மன்னா, பாத்ரூம்லாம் லாஸ்ட் மந்த் சுத்தம் பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல, நான் அந்த ரூம்க்கு போனா நான் ராஜாவும் வெளியே வர மாட்டேன்ப்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் மன்னன் வீரபத்ரன் பேசுகிறேன். என்னுடைய சீரீஸ் எல்லாத்தையும் பார்த்து நீங்க என்ஜாய் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் சூப்பர் ஹீரோஸால வந்து உங்ககிட்ட பேச முடியல, அவங்க எல்லாரும் கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. ஆஹ் என்னுடைய சீரீஸ் அப்படி தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இது போன்ற நகைச்சுவையான பல சீரீஸ்களை காண Azja Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க.
Azja Media clean comedy.